Tamilnadu முழுவதும் 2000 கிளினிக்குகள் மற்றும் சென்னையில் மட்டும் 200 கிளினிக்குகள் நிறுவப்பட்டுள்ளன. 1820 மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். 2014இல் தொடங்கப்பட்ட அம்மா மருத்துவ கடைகள் தரமான மருந்துகளை நியாயமான விலையில் வழங்கி மக்களை சுரண்டலிலிருந்து பாதுகாக்கின்றன. 2020இல் அதிமுக அரசு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில் 7.5% இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தி ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தியது. விவசாயிகளுக்கு ரூபாய் 2247 கோடி வறட்சி நிவாரண உதவி, இலவச மின்சாரம், கறவை மாடு, செம்மறியாடு வழங்குதல் போன்ற திட்டங்கள் மூலம் சிறு மற்றும் குறு விவசாயிகள் பலனடைந்தனர். மழைநீர் சேகரிப்பு மற்றும் நீர்நிலைகள் பாதுகாப்பு முயற்சிகள் மாநிலத்தின் நீர் வளங்களை மேம்படுத்தின. கிராமப்புற ஏழை குடும்பங்களுக்கு பசுமை வீடுகள், மீனவர்களுக்கு வீட்டு உதவி உள்ளிட்ட குடியிருப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. பொது போக்குவரத்துக்கு ஆயிரக்கணக்கான புதிய பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட்டு 1 கோடி பயணிகள் பயனடைந்தனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% வேலை ஒதுக்கீடு, இளைஞர்களுக்கான நேரடி வேலைவாய்ப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 2500 உயர்த்தப்பட்டு ஆண்டு கணக்கில் பல கோடி குடும்பங்கள் உதவி பெற்றன. மொத்தத்தில் அதிமுக ஆட்சியின் கீழ் சுகாதாரம், விவசாயம், நீர்ப்பாசனம், போக்குவரத்து, வீடமைப்பு மற்றும் சமூக நலத்துறைகளில் பல முக்கியமான முன்னேற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அம்மா மினரல் water திட்டம் 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி CN அண்ணாதுரையின் 105வது பிறந்தநாளை முன்னிட்டு அறிமுகப்படுத்தப்பட்டு பொதுமக்கள் மலிவு விலையில் தரமான குடிநீர் பெறும் வகையில் உருவாக்கப்பட்ட தனியார் நிறுவனங்கள் ரூபாய் 15 முதல் 20 வரை வசூலித்த சூழலில் அரசு 1 லிட்டர் பாட்டிலுக்கு ரூபாய் 10 என குறைந்த விலையிலேயே வழங்கியதால் பொதுமக்கள் சுரண்டலிலிருந்து பாதுகாக்கப்பட்டனர். மாநிலம் முழுவதும் 300க்கும் மேற்பட்ட விற்பனை மையங்கள், கூடுதல் உற்பத்தி யூனிட்டுகள், நீண்ட தூர ஏசி பேருந்துகளில் விநியோகம் ஆகியவற்றின் மூலம் குடிநீர் எளிதாக கிடைக்கச் செய்யப்பட்டது. 2018இல் கேரளாவில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தின் போது 1 லட்சம் லிட்டர் தண்ணீர் அனுப்பி மனிதநேய உதவி செய்து இந்த திட்டத்தின் கீழ் குறிப்பிடத்தக்க சேவையாகும். இதேபோல் 2014இல் முதல்வர் jayalalitha அவர்களின் தலைமையில் தொடங்கப்பட்ட அம்மா உப்பு திட்டம் தனியார் விலையை விட ரூபாய் 4 குறைவாக செறிவூட்டப்பட்ட உப்பை வழங்கி குறுகிய காலத்தில் 6760 மெட்ரிக் டன்களுக்கு மேல் விற்பனை செய்ய எட்டியது. தரமான உப்பை பொதுமக்களுக்கு மலிவான கிடைக்க செய்வதுடன் தேவை அதிகரித்ததால் டெல்லி, குஜராத், கேரளா போன்ற மாநிலங்களுக்கும் விநியோகத்தை விரிவுபடுத்தும் திட்டங்கள் உருவாகின. மேலும் சேலம் மாவட்டம் தலவாசலில் 900 முதல் 1600 ஏக்கர் பரப்பளவில் பரந்த பரப்பில் அமைக்கப்பட்ட ஆசியாவின் மிகப்பெரிய கால்நடை பூங்கா 2019இல் ரூபாய் 564 கோடி முதலீட்டில் உருவாக்கப்பட்டு விலங்கு பாதுகாப்பு, இனப்பெருக்க மையங்கள், கால்நடை பராமரிப்பு வசதிகளை ஒரே இடத்தில் வழங்கும் முக்கிய உட்கட்டமைப்பு திட்டமாக திகழ்கிறது.